வணக்கம் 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 மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில நிறைய தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். தட்டாந்தரையில உட்காந்து பார்த்திருப்போம், மண்தரையில உட்காந்து பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோஃபா சேர் மாதிரி போட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாஞ்சுக்கிட்டு பாக்குற மாதிரி செமி ஸ்லீப்பர் மாதிரி வந்துச்சு. இப்ப கடைசியா படுத்துட்டு பாக்குற மாதிரி கூட சீட்டு வந்துருச்சு. பட் ஆனா அதெல்லாம் கிடைக்காத எக்ஸ்பீரியன்ஸ் இந்த தேட்டர்ல கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். என்னடா பயங்கர ஹை தேட்டரானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, அந்த தேட்டர் தான் நம்ம மாட்டுத்தாவணில உள்ள வெற்றி தேட்டரு. இந்த வெற்றி தேட்டர் முதல்ல எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, ஆஹ் வில்லாபுரத்துல பாத்தீங்கன்னா மதுன்னு ஒரு தேட்டர் இருக்கும். அந்த மது தேட்டரை இவங்க விலைக்கு வாங்கி அங்க வெற்றின்னு ஆரம்பிச்சாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் மெயின் ரோட்லயே பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்த பிடிச்சி அங்கதான், அதாவது கிட்டத்தட்ட கரெக்டா என்ன சொல்றதுன்னா வந்து பேச்சியம்மன் ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்துல வெற்றி அப்படின்னு ஒரு ஸ்கிரீனை போட்டு ஆரம்பிச்சு வச்சாங்க அந்த தேட்டரை. அப்பவே பயங்கரமான தேட்டர் அது நம்ம மதுரையிலேயே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேட்டர் ரெனோவேட் பண்றேன்னு சொல்லி ரெண்டாவது தடவை ரெனோவேட் பண்ணி வேற லெவல்ல ஆக்கிட்டாங்க எங்க வில்லாபுரத்துல உள்ளதை. இந்த ரெனோவேஷன் எல்லாம் முடிஞ்சு தேட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் வருஷம் ஓடுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துருச்சு, மாட்டுத்தாவணில ஒரு தேட்டரை கட்ட ஆரம்பிச்சாங்க. கட்டினாங்க கட்டினாங்க கட்டினாங்க, ரொம்ப நாளா கட்டினாங்க. கட்டின பிறகு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா முந்தா நேத்து தேட்டர் ஓப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். டக்குன்னு போய் பார்த்தா தேட்டர் ஓப்பன் ஆகி பிரம்மாண்டமா இருக்கு. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் தேட்டர்ல. நாங்க இந்தியன் டூக்கு போல, ஆனா வந்த கூட்டம் பூரா இந்தியன் டூக்கு தான். நாங்க டீன்ஸ் படத்துக்கு போயிட்டோம். வெறும் அஞ்சு பேர் தான் சீட்ல உட்காந்துருக்கோம். அஞ்சு பேருக்காண்டி படத்தை ஓட்டாங்க. பெரிய விஷயம் உண்மையிலே. எல்லா தேட்டர்லயும் இதை செய்வாங்களா அப்படின்றது தெரியல. பட் ஆனா இவங்க செஞ்சாங்க. படம் பாத்தீங்கன்னா பார்த்திபனுடைய இன்னொரு புது முயற்சின்னு சொல்லலாம். பட் ஆனா வந்து இன்னும் ஸ்கிரீன் பிளே வைஸ் இன்னும் பெட்டரா எழுதிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தா ஒரு கதையாகவும், செகண்ட் ஹாஃப் பார்த்தா வேற ஒரு கதையாகவும் போகுது. இது ஏற்கனவே பார்த்திபன் சொல்லியிருந்தாப்ல. பட் ஆனா பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். குழந்தைகளை வச்சு நல்லாவே எடுத்திருக்காரு பார்த்திபன். வந்த சீன்ஸ் எல்லாமே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்ததே தவிர அவர் வந்த பிறகு ஆனா கொஞ்சம் ஸ்லோவா போச்சுன்னு தான் ஒரு ஃபீல். மொத்தத்துல படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா ஒரு ஆவரேஜான படம். இது போக ஸ்நாக்ஸ் ரேட் கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். எல்லா தேட்டர்லயும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். பட் ஆனா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம சத்தியம் தேட்டர் இருக்குல்ல மெட்ராஸ்ல, அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் உங்களுக்கு. மொத்தம் அஞ்சு ஸ்கிரீன். நாங்க போன அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியன் டூ நாலு ஸ்கிரீன்லயும் டீன்ஸ் ஒரு ஸ்கிரீன்லயும் போட்டிருந்தாங்க. சரி, எதுக்கு இந்தியன் டூ தான் டிக்கெட் கிடைக்கல, நாம டீன்ஸுக்கு போயிடலாமே, டீன்ஸுக்கு போய் முடிவு பண்ணி போயிட்டோம். நீங்க என்ன படத்தை பாத்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
இது போக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மால் வரதா தகவல். இது போக இப்போ நான் அஞ்சு ஸ்க்ரீன் சொன்னேன்ல, அது போக ரெண்டு ஸ்க்ரீன் எக்ஸ்ட்ராவாக வரதாகவும் தகவல். இந்த மாதிரி தான் இப்போ தேட்டர் வரப்போகுது. பயங்கரமாக கட்டியிருக்காங்க, வேற லெவலில் இருக்குது. தேட்டரோட அட்மாஸ்பியரே வந்து ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சுங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இந்த தேட்டருக்கு போகாதவங்க ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க, அந்த அளவுக்கு இந்த தேட்டர் இருக்குங்க. இந்த தேட்டருக்கு போனவங்க எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோவை தேட்டருக்கு போகாதவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. பாய், thank you.